ஓம் நமச்சிவாய வாழ்க. கணையம் பாங்க்ரியாஸ் பாதிப்பால் வரும் நோய்களும் அதற்கு சரியான தீர்வும். பாங்க்ரியாஸ் என்று சொல்லக்கூடிய கணையம் இரைப்பைக்கு நேர் கீழாக வயிற்றின் இடதுபுறத்தில் வாழை இலை வடிவத்தில் படத்தில் காட்டியுள்ளது போல அமைந்துள்ளது. சுமார் 100 கிராம் எடையுள்ள கணையம் நம் உடம்பில் உள்ள ஒரு முக்கிய சுரப்பியாகும். கணையத்தில் உள்ள அசினார் செல்கள் செரிமான நீரை சுரந்து அது கணைய நாளம் வழியாக சிறுகுடலை அடைவதால் கணையம் ஒரு நாளமுள்ள சுரப்பியாக செயல்படுகிறது. கணையத்தின் நடுநடுவே காணப்படும் லாங்கர்கான்ஸ் திட்டுகளில் உள்ள ஆல்பா, பீட்டா, டெல்டா செல்கள் முறையே குளுக்கோன், இன்சுலின், செமஸ்டோடேடின் ஆகிய ஹார்மோன்களை சுரந்து அவை நேரடியாக இரத்தத்தில் கலப்பதால் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படும் கணையம் ஓர் அதிசய உடல் உள்ளுறுப்பு ஆகும். மது அருந்துபவர்களுக்கு மட்டுமே கணையம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது என்பது ஒரு தவறான செய்தியாகும். நாம் சாப்பிடும் உணவை நன்கு மென்று சாப்பிடாமல் அவசரகதியில் சாப்பிடுவது, சாப்பிடும்போது இடையிடையே தண்ணீர் குடிப்பது, அமிலத்தன்மை கொண்ட RO தண்ணீர், கேன் தண்ணீர், பாட்டில் மினரல் வாட்டர் ஆகியவற்றை விரும்பி அதிகம் குடிப்பது, அதிகம் வேக வைத்த உணவு வகைகளை உண்பது கூட கணையம் பாதிப்பிற்கு காரணமாகும். கணையம் பாதிக்கப்பட்டால் நமக்கு செரிமான கோளாறுகள், உடல் பருமன், சர்க்கரை வியாதி, கால் ஸ்டோன், ஏன் கேன்சர் கூட வரலாம். உலகத்திலேயே அதிக லாபம் ஈட்டும் ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸின் நிறுவனர் திரு ஸ்டீவ் ஜாப்ஸ் அவர்கள் பாங்க்ரியாஸ் கேன்சரால் பாதிக்கப்பட்டு இறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் கணையத்தை பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும்? ஆன்டி ஆக்சிடென்ட் அல்கலைன் உணவு வகைகளான வெள்ளரிக்காய், கேரட், எலுமிச்சம்பழம், ஆலிவ் ஆயில், கிரீன் டீ, மாங்கனி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பீன்ஸ் வகைகள், பப்பாளி பழம், ஆரஞ்சு பழம் போன்ற உணவு வகைகளை வேக வைக்காத உணவாகவும் அல்லது பாதி வேக வைத்தும் உண்ணலாம். மேலும் நம் ரைட்வே நிறுவனத்தின் ஆல்கா குளோவை நாம் குடிக்கும் தண்ணீர் 1 லிட்டருக்கு 5 சொட்டு விட்டு குடிப்பது அமிலத்தன்மை கொண்ட நம் உடம்பை காரத்தன்மை கொண்டதாக மாற்றி எந்த நோயும் வராமல் பாதுகாக்கிறது. மேலும் விவரங்களுக்கு www.rightwayglobal.in என்ற வெப்சைட்டை பார்க்கவும்.